திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொறுமையா கேட்கணும், பொறுமையா கேளுங்க. நிறைய விஷயங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு புரிதல் கண்டிப்பா ஏற்படணும். இல்லாமல் அந்த சிவபெருமான் திருவருளா. இந்த பிறப்பு அப்படிங்கிறது பெரிய ரகசியம். ஒவ்வொரு நாளும் நாம் அறியாத பல ரகசியங்களை கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அடுத்த நாள் எழுவதுமே பெரிய ரகசியம். எப்பொழுது ஓய்வெடுக்கப் போகின்றோம் அப்படிங்கிறது அதனிடம் பெரிய ரகசியம். நிரந்தர ஓய்வு அப்படிங்கிறது என்று அப்படிங்கிறதுமே ரகசியமாகவே இருக்கிறது. ஆக மொத்தம் பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ரகசியம். ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் இந்த ரகசியமா அப்படின்னு கேட்டா, இங்கு வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே இது ரகசியம்தான். இறைவன் மறைத்தல் என்னும் தொழிலின் காரணமாக நமக்கு சில விஷயங்களை மறைத்திருக்கிறார் அப்படிங்கும் போது உண்மையாகவே நாம் ஆனந்தம் கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் தெரிந்துவிட்டால் கண்டிப்பா வாழ்க்கை அப்படிங்கிறது நரகமாகிவிடும். வாழ்கின்ற நாட்கள் நிறைய வருடங்கள் இருந்தாலுமே கூட தெரிந்து கொள்ளக்கூடாத சில ரகசியங்களை நாம் தெரிந்து கொண்டோமே எனில் வாழ்க்கை நரகத்தினும் மேலான நரகமாக இருக்கும். எங்கு? இங்கே. அதன் பொருட்டே இறைவன் பல விஷயங்களை தனது மறைத்தல் என்னும் தொழிலால் மறைத்து விடுகின்றார். நமக்கு நினைவே வருவதில்லை. ஒருவேளை போன ஜென்மம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்மையாக இருந்தால் அந்த ஜென்மங்களிலே நாம் என்னவாக இருந்தோம், அதன் தொடர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம் நினைவில் இல்லாமல் போனதற்காக நாம் வருத்தப்பட வேண்டுமா, சந்தோஷப்பட வேண்டுமா என்று யோசித்து பாருங்கள். கண்டிப்பா ரொம்ப பெரிய சந்தோஷம்தான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி அப்படிங்கும் போது இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பன்னெண்டு ஜென்மங்கள் எடுத்திருந்தீர்கள் என்றால் அதன் நினைவுகள் எல்லாம் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்னும் பொழுது இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுது வாழ முடியும் அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கும். உங்களுக்கு அடுத்த ஜென்ம ஞாபகங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கும் போது அப்ப அடுத்த ஒருவேளை இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையா இருக்கு, அடுத்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா இருக்க போகுது அப்படிங்கும் போது இந்த வாழ்க்கையை நாம் தொடர்ந்து வாழ்வோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை முடித்துக் கொள்வதற்குத்தான் நம்ம முயற்சி செய்வோம். அடுத்த பிறவிக்கு நேரா போயிடலாம், அங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம், இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு. இப்படி எந்த விஷயங்களுமே நமக்கு தெரியாமல் வாழ்கின்ற இந்த காலத்திலுமே கூட அடுத்த வாரம் என்ன நிகழும், அடுத்த மாதம் என்ன நிகழும் என்பதெல்லாம் யாரும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது.
சொல்வார்கள் அல்லவா, ஜோதிடத்திலே கணித்து சொல்ல முடியும் அப்படின்ட்டு. ஜோதிடர்களால் கூட நூறு சதவீதம் எதையும் கணித்து சொல்ல முடியாது. அது அவர்களுக்கே தெரியும். ஒரு சில கணக்கின் அடிப்படையிலே இன்னது நடக்கலாம் என்பதை அவர்கள் கணிப்பார்கள். இன்னதுதான் நடக்கும், இந்த நொடி பொழுதில் நடக்கும் என்று கணித்து சொல்லக்கூடிய ஆற்றல் மனிதர்களாக பிறந்த எவருக்கும் கிடையாது. சுமாராக ஒரு தோராயமாக வேண்டால் அவர்கள் சொல்லலாம். அது பொதுவான கால கணிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது நிறைய சித்த பெருமக்கள் எழுதி வைத்ததை கொண்டு அவர்கள் அதை ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொண்டு கூறுகிறார்கள். அப்ப அதினின்று சிறு உண்மைகள் வெளிப்படலாமே தவிர அதுவும் அவர்கள் சொல்வது போலவே வெளிப்பட வேண்டும் என்ற அடிப்படையும் கிடையாது. அடிப்படை புரிதல் இது தேவை. அப்ப ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறத தெரிந்து நாம் வாழும் பொழுது அது ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படின்னா அதுல நீங்க எல்லளவும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இப்ப இந்த பிறப்பு அப்படிங்கிறதே பெரிய ரகசியம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஏன் நம்ம யாருக்கு பிறக்கணும், எந்த இடத்துல பிறக்கணும், எந்த நேரத்துல பிறக்கணும், நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும், இவ்வளவு விஷயங்களையும் பார்த்து பார்த்து இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போதும் இந்த உடல் எவ்வாறு இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாத்துக்குமே உடல் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. உடல் அமைப்புகளாகட்டும், உடல் உறுப்புகளாகட்டும், உள்ளே அவை இயங்கும் விதமாகட்டும், இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தோமே எனில் ரொம்ப விந்தையாக இருக்கும். இதுவெல்லாம் எவ்வாறு நிகழ்கின்றன அப்படின்னு நாம் புறப்பார்வைக்கு வேண்டுமானால் நமக்கு கண்கள், காது, வாய், நான் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அகத்தே அப்படிங்கிறது சில மருத்துவத்துறையிலே அல்லது அறிவியல் சார்ந்து படித்தவர்களுக்கு உள்ளுறுப்புகள் என்ன இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்வார்கள். தன்னுறுப்பை தன்னாலும் பார்க்க முடியாது உள்ளுறுப்பை. அது பல கருவிகள் கொண்டு நோட்டமிட்டாலுமே கூட அதன் செயல்பாடுகள் எவ்வாறானது அப்படிங்கிறது அவர்கள் அறிந்திருப்பதில்லை. ஒருவேளை அதை அறிந்திருப்பவர்களாக இருந்தாலும் அதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தூக்கம் அப்படிங்கிறதே நம்ம நினைச்சப்ப வருதா அப்படின்னா நிறைய பேத்துக்கு அந்த தூக்கமே நம்ம நினைச்ச நேரத்துல வர்றதில்லை. சில பேர் படுத்தமே தூங்குவாங்க, சில பேர் படுத்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தூங்குவாங்க, சில பேர் படுத்தாலும் தூங்க மாட்டாங்க. இதெல்லாம் விந்தையான விஷயங்கள் அல்லவா? முடியிலிருந்து நகம் வரை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதும் அதன் அமைப்புகள், அதே போல அந்த உள்ளுறுப்புகள் எவ்வாறு இயங்குகின்றன, அந்த நரம்புகள், நாடிகள், சதைகள், இரத்தங்கள், இந்த மாதிரி சுரப்பிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவ்வளவு பொதிந்து கிடக்கின்றன. இந்த ஒரு உடம்புக்குள் இவ்வளவு ரகசியங்கள் புரிந்து கிடக்கின்றன. திடீர்னு ஒரு காய்ச்சல் வருது, உடல்ல ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டு விட்டால் அந்த காய்ச்சல் வந்து ஆஹ் போ அதாவது உடல் போராட ஆரம்பிக்கும். அதன் விளைவாக காய்ச்சல் வருகிறது. அறிவியல் படியே நமக்கு தெரியும் அல்லவா? அப்ப சம்பந்தமே இல்லாத ஒரு நோய் கிருமி உள்ளே வருகிறது என்றால் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலும் எங்கிருக்கிறது? அந்த உடலுக்கு இருக்கிறது.
இப்ப முன்ன பின்ன தெரியாத ஒரு கிருமி வந்துருச்சு அப்படின்னா தொடர்ந்து போராடிக்கிட்டே அதை கண்டறியக்கூடிய, அதனுடைய அமைப்புகளை கண்டறியக்கூடிய அந்த அறிவும் எங்க இருக்கு? இந்த உடம்புல இருக்கு. ஒரு மூணு நாலு நாளுக்குள்ள கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய மாதிரி பேட்டர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கண்டுபிடிச்சிட்டா பின்ன வந்து அந்த நோய் தாக்குனா கூட அந்த உடல் சீக்கிரமா அதை தன்னைத்தானே சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லப்படும். நிறைய அறிவியல் பூர்வமாகவும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் எவ்வாறு, அதாவது நான் படித்து தெரிந்து கொள்ளவில்லை, இந்த நோய் கிருமியோட அமைப்பு இவ்வாறு இருக்கும் என்பதை நான் அறிவேனா அப்படின்னா கிடையாது, அறிய அறிய முடியாது. ஏன்னா நான் அதை பற்றி படித்தது இல்லை. ஆனால் என் உடல் அதை அறிகிறது. என் உடலிலே இருக்கின்ற ஏதோ ஒரு அமைப்பு அந்த கிருமியை அறிய வைக்கின்றது. இது இவ்வாறானது, இதை இப்படித்தான் எதிர்த்து போராட வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதை எது அறிந்திருக்கின்றது? இந்த உடல் அறிந்திருக்கிறது. சில ரொம்ப வீரியமான விஷயங்கள் உடலை பாதிக்கும் பொழுது அந்த கண்டுபிடிக்கக்கூடிய மூணு நாலு நாள் இல்லாத பொழுதுதான் அந்த உடலானது அழிவுக்கு செல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மரபுகளின் வழியாக நம்ம தாத்தா அப்பா அவங்க வழியில வந்துட்டு அந்த நோய் தாக்கியிருந்து அதிலிருந்து அவர்கள் குணமாயிருந்தால் அந்த அமைப்பும் இந்த உடலுக்கு வருது, எளிதில் அது கண்டறிந்து விடுகிறது அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமா நிறைய பார்த்திருப்போம். இதெல்லாம் விந்தையான விஷயமாக நம்மால் பார்க்க முடியவில்லையா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இறைவன் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா இவ்வளவு விஷயங்களையும் ஆராய்ந்து, ஏன்னா இந்த உடல் தானா வந்திருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நிறைய அறிவியல் பூர்வமா நிரூபியங்கள் நிரூபியங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்கறது ஒண்ணுதான். அந்த பரிணாமம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வச்சு பேசுவாங்க. ஒரு செல்லா இருந்தது, அது ரெண்டு செல்லா இருந்தது, மூணு செல் எல்லாம் சரி, அந்த ஒரு செல் எப்படி வந்தது அப்படிங்கிறது கேள்வி. அது விடை தெரியலன்னா கடவுள் அப்படின்ட்டு சொல்லிடுவீங்களா அப்படின்னா அப்ப நீங்க என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்க. விடை தெரியாத ஒரு மர்மம் இருக்கு இல்லையா, அந்த மர்மமான விஷயத்திற்கு எவ்வளவு அறிவு இருந்திருக்க வேண்டும். அறிவின் ஸ்வரூபமாக இருந்திருந்தால் ஒரு செல் உயிரினம் என்றால் இவ்வாறு இருக்க வேண்டும், இரு செல் உயிரினம் என்றால் இவ்வாறு இருக்க வேண்டும், அல்லது மனிதன் என்றால் இவ்வாறு இருக்க வேண்டும். இப்ப டைனோசர் வாழ்ந்திருக்கு, பாம்புகள் வாழ்கின்றன, எல்லாம் இவ்வாறு இருக்க வேண்டும். பல விதமான உயிர்களை அவ்விடத்திலே படைத்திருக்கிறார் அல்லது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அறிவிலே உயர்ந்த ஒரு பேரறிவு தான் இதை இயக்கியிருக்க முடியும். நம்மளுடைய சிந்தனைகளுக்கு எட்டாத பேரறிவு. பேரறிவுன்னா சாதாரணமா சொல்லிட முடியாது, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. நீங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களோ அதையும் தாண்டி ஒரு புள்ளியாக இருக்கும். அதையும் தாண்டி பல பல விஷயங்களை கடந்து நிற்கின்ற அந்த பேரறிவு, அந்த பேராற்றல் அப்படிங்கிறத நம்ம அவ்வளவு எளிதில் வந்து கடந்து போய்விட முடியாது. சில பேர் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன வேண்டுமானாலும் கூறட்டும், இயற்கை என்று கூறிக்கொள்வார்கள். இயற்கை, எதை இயற்கை என்று கூறுவது? பெரிய கேள்வி இல்லையா? எதை இயற்கை என்று கூறுவது? இங்கு வீசுகின்ற காற்றையா, வெப்பத்தையா, அல்லது நீங்கள் பார்க்கின்ற கடலையோ மலையையோ இதை இயற்கை என்று சொல்ல முடியுமா? சரி, அவ்வாறு நம்மால் பார்க்க முடிவதை தான் இயற்கை என்றால் வெளியே ஏகப்பட்ட கோள்கள் இருக்கின்றன, வால் நட்சத்திரங்கள் இருக்கின்றன, விண்மீன்கள் இருக்கின்றன, அண்டங்கள் இருக்கின்றன, பேரண்டங்கள் இருக்கின்றன, பால்வெளி மண்டலங்கள் இருக்கின்றன, நிறைய சூரிய குடும்பங்கள், இந்த மாதிரி போய்கொண்டே இருக்கின்றன. இது இதை எதை இயற்கை என்று நாம் கூறுவது? இயற்கை படைத்தது என்றால் இதில் எதை இயற்கை என்போம்? இது எதிலிருந்து எது உண்டானது? பெருவெடிப்பு என்று சொல்கின்றோம். பெருவெடிப்பு ஒன்றுதான் நிகழ்ந்ததா? அதை யாராவது கண்டிருக்கிறார்களா என்று வரலும் அறிவியல் அறிஞர்கள் பெருவெடிப்பு ஒன்று நிகழ்ந்தது, பிக் பேங் அப்படின்ட்டு ஒரு கோட்பாட்டை சொல்கிறார்கள். இவ்வாறு நடந்திருக்கலாம் என்று ஊர்ஜிதமாக வெடித்தது என்று யாராலும் கூற முடியாது. பார்த்தவர் யார்? இப்ப நம்ம கேட்கிறோம் இல்ல, கடவுள் இருக்கிறார் என்றால் பார்த்தவர் யார் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அதே போலதான் அறிவியலாக இருந்தாலுமே அக்கேள்வி வருகிறது. பெருவெடிப்பு நிகழ்ந்தது என்றால் அதை பார்த்தது யார்? அந்த பெருவெடிப்பிலிருந்து இவ்வாறெல்லாம் நிறைய விஷயங்கள் தோன்றியிருக்கின்றன என்றால் இதை உறுதிப்படுத்தக்கூடிய காரணிகளை யார் சொல்வது? மனிதன் தன் அறிவுக்கு எட்டியவாறு இது இவ்வாறு நடந்திருக்கலாம், இத்தனை ஆண்டுகளுக்கு முன் நடந்திருக்கலாம் என்று கூறுகிறோமே தவிர பார்த்தவர் யார்? அதற்கு அடிப்படை சான்றுகள் யாது? பிறகு அறிவியல் அந்த இடத்தில் மெய்ப்படுமா அப்படிங்கிற அந்த கேள்வி வருகிறதல்லவா? அதே தான் அடியேனும் வினவுவது. இறைவன் இருப்பதை கண்டவர், அதாவது புற கண்களால் இன்றளவும் யாரும் பார்த்ததில்லை, பார்த்தவர் வெளியே கூறுவதும் இல்லை. ஏன்னா அந்த பேரின்பத்தை அனுபவித்தவர்கள் பேசுவது இல்லை. நாம் இயல்பாக தெரிந்திருக்கும். அடியேனைப் போல வளவல என்று பேசிக் கொண்டிருந்தால் அவர்களிடம் ஒரு விஷயமும் இல்லை என்பது அதன் பொருள். பேசுவதை நிறுத்திக் கொண்டார்கள் எனில், அந்த பேரின்பத்தை அனுபவித்தா விட்டார்கள் எனில், அந்த இன்பத்தினுடையே கலந்திருக்கத்தான் அவர்கள் விரும்புவார்களே தவிர அதை பற்றி விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் இதுவரையிலும் கண்டிராத பேரின்பம், அந்த அறிவை அவர்கள் அறிகிறார்கள். அறியும் பொழுது கிடைக்கின்ற கிடைக்கின்ற அந்த பேரின்பம் அப்படிங்கிறது எளிதில் அனைவருக்கும் கிடைக்காத வரம். அவ்வரம் கிடைக்கிறது என்றால் அவ்வரத்திலிருந்து வெளியே வருவதற்கு அவர்கள் விரும்புவார்களானால் கட்டாயமாக விரும்புவது இல்லை. அத அடிப்படையில தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் தியானத்திலே இருக்கின்ற சித்தர்களும் சரி ஞானியர்களும் சரி, எப்பொழுது அந்த தியானத்தில் இருந்து அந்த இன்பத்தை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் அனுபவித்துக் கொண்டேதான் இருப்பார்களே தவிர அதை விட்டு வெளியே வருவதற்கு அவர்கள் மனம் இருப்பதில்லை. ஏனால் அவர்களிடம் மனமும் இருப்பதில்லை. மனம் இருந்தால் தானே நம்ம திருப்பியும் பூமிக்கு போகணும், இதை பத்தி எல்லாத்துக்கும் சொல்லணும், அப்படி இப்படின்னு எண்ணங்கள் வருவது. அவர்களிடம்தான் மனமே இல்லாமல் ஆகிவிடுகிறதே. அப்படிங்கும் போது அந்த இறை உடனே அவர்கள் ஐக்கியமாகி விடுகிறார்கள். அந்த பேரின்பத்தை அனுபவிப்பவர்களாக ஆகும் பொழுது அவர்களிடம் வேறு எந்த சிந்தனையும் வருவதற்கு வாய்ப்பில்லை. இது இறை கோட்பாட்டில் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். விந்தையான விஷயம், ஒரு விலங்கோட அமைப்பா இருக்கலாம், ஒரு தாவரத்தோட அமைப்பா இருக்கலாம். இப்போ ஒன்றை உண்டுதான் இன்னொன்று வாழ வேண்டும் என்ற தாற்பயத்தை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவன் படைத்தார், இந்த மாதிரி சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு தான் உயிர் வாழணும் அப்படிங்கிற அந்த தன்மை இல்லாமல் படைத்தால் அதுவாக, இப்ப எப்படி ஒரு செல் உயிரினம் அதுவாக உண்டானது என்று கூறுகிறோமோ அதே போல தனக்கு உள்ளேயே அந்த ஆற்றலை பொதித்து வைத்துக் கொண்டு அதை எடுத்துக்கொண்டே கிரகித்துக் கொண்டே ஒரு உயிர் வாழலாம் அப்படிங்கிற அமைப்பை இறைவன் ஏற்படுத்தி இருக்கலாமே, ஏற்படுத்தவில்லை. தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள், எல்லா உயிருமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இருக்கின்றன. ஒன்று உணவுக்காக, மற்றொன்று வாழ்வதற்காக. அப்படி இருக்கையில இந்த பிணைப்பு அப்படிங்கிறது ஒரு உயிர் இல்லாமல் மற்றொரு உயிர் இல்லை அப்படிங்கிற அந்த பிணைப்பை இறைவன் உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னா அதற்குள் இருக்கக்கூடிய ஆழ்ந்த அர்த்தத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அப்படியே போகும். இது வந்து அறிவு சார்ந்த தேடல். உண்மையாக சொல்ல போனா அமர்ந்து சிந்திக்க வேண்டிய தேடல். அடியேன் சொல்வதனால் மட்டும் இதனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தனக்குள் பல கேள்விகள் எழ வேண்டும். இது எவ்வாறு அப்படின்னு கேள்விகளை கேட்கும் பொழுது அதற்கான விடையை நம் மனதிற்குள்ளே தேட ஆரம்பிக்கலாம். இறைவனே சாட்சாத் குருவாக வந்து மனதிலிருந்து சில விஷயங்களை உணர்த்துவார். அப்படி உணர்த்துவதில் இருக்கின்ற உண்மை பொருளை நாம் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு தெளிவு ஏற்படும். ஏன்னா இப்ப சிவபெருமான் அப்படின்னு அந்த ஒரு பேராற்றலை, சிவத்தை நமக்கு யார் எடுத்து சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்ட்டு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆரம்ப காலகட்டத்துல சின்ன வயசுல சின்ன வயசுல அந்த மண்ணை கூட்டி ஒரு லிங்கமா பிடிச்சிருப்போம். அதாவது பிடிச்சு வச்சாவே லிங்கம் தானே, பிடிச்சா பிள்ளையாருன்னு சொல்ற மாதிரி நீங்க பிடிச்சு வச்சீங்கன்னா அது லிங்க வடிவம் தான். அந்த லிங்க வடிவத்துக்குள் எல்லாமே அடங்கும். நீங்க அந்த லிங்கத்துல விநாயகரை பார்க்கலாம், அந்த லிங்கத்துல அம்பிகையை பார்க்கலாம், அந்த லிங்கத்துல சிவனை பார்க்கலாம், அந்த லிங்கத்துல விஷ்ணுவை பார்க்கலாம். நீங்க எந்த தெய்வமாக அந்த சிவலிங்கத்தை பார்க்கிறீர்களோ அந்த தெய்வமாகவே இருக்கும். நாமங்கள் தானே வேறு, இறைவன் ஒருவர் தானே. தெளிவா புரிஞ்சுக்குங்க. அப்ப சின்ன வயசு முதலே வந்துட்டு அந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது நமக்குள்ள எப்படி வந்ததுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை கிடைத்துவிடும். யாரேனும் சொல்லி கொடுத்தார்களா? யாரேனும் சொல்லி கொடுத்தார்களா சிவன் என்றால் இவ்வாறு, சிவன் என்றால் அவ்வாறு அப்படின்னு தெரிந்ததுக்கு அப்புறம் வழிபடுபவர்கள் அப்படின்னா ரொம்ப சொற்பமாக இருப்பார்கள். என்ன ஏதுன்னே தெரியாம சின்ன வயசு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுலயே சிவலிங்கம் மாதிரி மண்ணை கூட்டி வச்சு கோயில் கட்டி வழிபட்ட அந்த ஒரு ஆத்மாவாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கும் போது யோசிச்சு பாருங்க, இந்த வழிபாட்டை யார் சொல்லி தந்தா? இது எப்படி நமக்குள் வந்தது? பெரிய விந்தையான கேள்வி அல்லவா? இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது நிறைய வகுக்கப்பட்டிருந்தாலும் எந்த வழிபாட்டிற்குள்ளும் வராத சிவன் மீது வைத்த அன்பு நம் அன்பு. ஏன்னா நிறைய சாஸ்திரங்கள், ஆகமங்கள் இந்த மாதிரி நிறைய சொல்லி சொல்லி இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி இருப்பது உண்மைதானே. இறைவனை இவ்வாறு இருந்தால்தான் வழிபட வேண்டும், அவ்வாறு இருந்தால்தான் வழிபட வேண்டும், இவர் இவ்வாறு வழிபட வேண்டும், அவர் அவ்வாறு வழிபட வேண்டும், இந்த மாதிரி நிறைய நியதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இதற்குள்ளெல்லாம் அடங்குமா சிவபக்தி அப்படின்னு கேட்டா கிடையாது.
உண்மையான சிவபக்திக்கு நாளும் கிடையாது, கிழமையும் கிடையாது. உண்மையான சிவபக்திக்கு தீட்டும் கிடையாது, தொடங்கும் கிடையாது. உண்மையான சிவபக்திக்கு அன்பு மட்டுமே உரித்தானது. அப்பா மேல ஒரு அன்பு, அப்பா மேல ஒரு பாசம், அந்த ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த பக்தியானது மிகவும் உயரியதானதாக இருக்கும் அப்படின்னா அதுல நீங்க கொஞ்சம் கூட சந்தேகம் கொள்ள வேண்டாம். அவ்வளவு அற்புதமான சக்தியா இருக்கும். இப்ப என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த கையிலிருந்து என்ன பயன், காலிருந்து என்ன பயன்? நம்ம என்ன சொல்லுவோம் சாதாரணமா? கை சாப்பிட்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு, கால் நடப்பதற்கு, கண் பார்ப்பதற்கு, இப்படி சொன்னாலுமே உண்மையான அன்பு பெற்ற ஒருவர், இறைவன் மீது உண்மையான அன்பு செய்கின்ற ஒருவருக்கு இந்த கண் என்ன பலனை தரப்போகிறது? இறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இறைவன் சிவபெருமானை பார்ப்பதை விட ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த ஆன்மாவிற்கு இந்த கண் கொடுத்து விடுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம பார்ப்பதனால் சந்தோஷம் ஏற்படுகிறது. எதை பார்ப்பதனால்? எனக்கு பிடித்த விஷயங்களை பார்ப்பதினால் எனக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. அந்த சந்தோஷத்தில் எது உயரியதாக இருக்கும் என்றால் இறைவனை காண்பதை தவிர வேறு ஒன்றும் இந்த ஆத்மாவிற்கு இந்த கண்ணால் செய்ய முடியாது. புறக்கண்களாக இருந்தாலும் சரி, அகக்கண்களாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை காண்பதுதான் அதனுடைய உயரிய நோக்கம். பார்க்காத கண்கள் என்ன கண்கள்? மற்றதை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இதெல்லாம் சந்தோஷம், இதெல்லாம் நல்லதுன்னு நமக்கு இந்த ஆத்மாவிற்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கின்றது அப்படிங்கும் போது அதுல ஒரு பெரிய சந்தோஷமே இருப்பதில்லை. அந்த ஆத்மா அதனால் ஒரு நிறைவடைவு போவதில்லை. ஒரு தற்காலிகமான சுகத்தை மட்டும்தான் அது அனுபவிக்கிறது. எது அந்த இடத்துல உயரியதாக இருக்கும் என்றால் இறைவனை காண்பதை அல்லது இறைவனை காட்டுவிப்பதை தவிர வேறு எதுவும் அதற்கு பெரிதாக இருப்பது இல்லை. அப்ப அதுக்கான முயற்சியை செய்யணும். இப்ப காது பல விஷயத்தை கேட்குது, அதனுடைய கொடுப்பனை அப்படிங்கிறது இப்ப மாணிக்க வாசக பெருமான் தெளிவாவே சொல்லியிருப்பாங்க, அல்லது நால்வர் பெருமக்களும் சொல்லுவாங்க, காது இருந்து என்ன பயன், கண்ணிருந்து என்ன பயன், எல்லாத்தையும் சொல்லிட்டு இறைவனை அந்த இடத்துல பார்க்காத, இறை நாமங்களை கேட்காத அப்படின்ற பாடல்களை அருமையாக பாடியிருப்பார்கள். அதே போலத்தான் இந்த கை இருக்கிறது, கும்பிடாத கைகள் என்ன கைகள், சிவத்தை கும்பிடாத கைகள் எதற்கு? இந்த மாதிரி ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது அல்லவா? அந்த பலன்கள் யாவும் எங்கு சென்று சேரப்போகிறது அப்படின்னு கேட்டால் சிவத்திடம் சென்று சேரப்போகிறது. நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எங்கே சென்று சேர வேண்டும்? சிவத்திடம் சென்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு உண்டான மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதைத்தானே நாம் செய்கின்றோம். என்ன ஆசைப்படுறோம்? நம்ம பார்க்கணும், அப்பனோட உருவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சிவலிங்க உருவமாக இருந்தாலும் சரி, அல்லது உருவமாகவே சிவனாகவே நாம் ஒரு வடிவத்தை நாம் மனதிற்குள்ளே ஏற்றுக்கொண்டோம் அல்லவா, அவ்வடிவத்தை நாம் கண்டாலும் சரி, அதுதான் எனக்கு பெரிய பாக்கியம். எனது காதுகளிலே எப்பொழுதுமே இறைநாமம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறது எனது மனதிற்குள்ளே கேட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் போது அதை விட பெரிய பாக்கியம் இந்த உடலுக்கு வேற என்ன, இந்த ஆத்மாவிற்கு வேற என்ன? வாய் இருக்கிறது, நான் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றேன்.
வெறும் வார்த்தைகளை பேசுவதால் அர்த்தமில்லாமல் போகிறது. இறை நாமத்தை சொல்வதால் இந்த ஆத்மா பலனடைகிறது, ஆத்மா அதை அனுபவிக்கிறது. அப்ப எது இதுல பெரிய பயன்? இறை நாமத்தை இந்த வாய் சொல்லி இருக்க வேண்டும். மனம் இருக்கிறது, கண்ட நினைவுகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் சிவபெருமானை நினைக்கும் போது மட்டும் இந்த ஆத்மாவானது அந்த அனுபவத்தை அடைகிறது. அப்படிங்கும் போது அந்த மனம் எதை நினைத்திருக்க வேண்டும்? சிவத்தை நினைத்திருக்க வேண்டும். அதுதானே பெரிய கொடுப்பனை. இந்த மாதிரி நம்முடைய செயல்கள் யாவுமே அந்த சிவத்தை சுற்றியும் சிவபெருமானை சுற்றியுமே இருக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா அதனால ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அது அந்த பேரானந்தத்தை உணர்வது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெளிவா உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. பேரானந்தத்தை உணராத இந்த வாழ்க்கை வெறும் வாழ்க்கையாகவே போகும். இதுல ஒரு அனுபவம் அப்படிங்கறது அந்த ஆத்மாவிற்கு கிடைக்கவில்லை அப்படிங்கும் போது அது மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையைத்தான் அது அடையும் அப்படின்னா அது சத்தியமான உண்மை. பிறவியை நாம் தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட்டது எனில் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. இறைவனை உணர வேண்டும், அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே இருக்க வேண்டும், முக்தியை நோக்கிய பயணம் வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இறைவன் நல்குவார். நாம் முயற்சி செய்ய வேண்டும், அவ்வளவுதான். அந்த வாய்ப்பை யார் கொடுக்கிறார் என்றால் இறைவன் கொடுக்கிறார், சிவபெருமான் கொடுக்கின்றார். அது நாம் பேசுவதன் மூலமோ நினைப்பதன் மூலமோ எல்லாம் நிகழாது. எப்பொழுதுமே உருகி உருகி ஐயனை மட்டுமே எண்ணி எண்ணி என் உருக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்பெல்லாம் உருகி போகணுமா? அந்த அளவுக்கு அன்பு செய்ய வேண்டுமா? அன்பு செய்ய வேண்டும். பக்தி என்பதல்ல, அவர் மீது அன்பு செய்ய வேண்டும். அவ்வாறு அன்பு செய்வதன் மூலமாக அவருடைய கருணை பார்வை, கடைக்கண் பார்வையிலே ஒரு அப்படி ஒரு சின்ன பார்வை ஆத்மா மீது பட்டுவிட்டால் போதாதா அப்படிங்கிற அந்த பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? அது ரொம்ப பெரிய விஷயம். இறைவனுடைய கடைக்கண் பார்வை அப்படிங்கிறது அது கிடைச்சிட்டாலே ரொம்ப பெரிய பாக்கியசாலி யாரு அப்படின்னு கேட்டா இந்த ஆத்மா. யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு அல்லவா? யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு அடியேனுக்கு இறைவன் கொடுக்கின்றார் அப்படின்னா இந்த ஆத்மா எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். அந்த நிலைமை நமக்கெல்லாம் வருகிறது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கொடுத்து வைத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இறைவனை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்குள்ள வாழ்க்கையில பெரிய போராட்டம், கஷ்டம், சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது அப்படின்னு மட்டுமே யோசிப்பதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதே தவிர இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும், அதற்கு என்ன வழி என்று யோசிப்பதற்கு நேரமே கொடுப்பதில்லை.
அது கேட்டால் காலத்தின் மீது பழியை தூக்கி போட்டு விடுவது. தொடர்ந்து கஷ்டம், தொடர்ந்து சந்தோஷம், இதில் இறைவனை நினைப்பதற்கு எங்கே நேரம் இருக்கிறது? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் முழுமையாக இறைவனை சார்ந்த அந்த நினைவுகள் இருக்க முடியாதா? அந்த அளவுக்கா நம்ம வந்துட்டு வேலை பளுவில் இருக்கின்றோம். ஒரு பத்து மணி நேரம் வேலை செய்கின்றோம். ஒரு பத்து மணி நேரம் வந்துட்டு நம்முடைய சொந்த விஷயங்களை எல்லாம் தூக்கம் உட்பட எல்லாம் செய்கின்றோம். ஒரு நாலு மணி நேரம் மீதி இருக்கிறது. அதிலே ஒரு பத்து நிமிடத்தை இறைவனுக்காக ஒதுக்க முடியவில்லை, இறைவனை பற்றி சிந்திப்பதற்காக ஒதுக்க முடியவில்லை, அல்லது ஆத்ம விசாரணை செய்வதற்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு சொல்றோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பொய்யாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். கண்டிப்பா அது இருக்கிறதுலே பெரிய பொய். என்னால் நேரம் ஒதுக்க முடியவில்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றது. நேரத்தை நான் தான் ஒதுக்க வேண்டும். ஒரு ஐந்து நிமிடம், ஒரு பத்து நிமிடம், ஒரு அரை மணி நேரம், அவரவருக்கு ஏற்றாற் போல. ஏன்னா மனசு சந்தோஷமா இருக்கணும், இந்த ஆத்மா இறை அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதற்கான ஏதேனும் ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் அல்லவா? எந்த விதத்திலும் ஒரு முயற்சியும் செய்யாமல், இறைவனை உணர கொஞ்சம் கூட முயற்சி எடுக்காமல் எனக்கு இந்த பிறவி வேண்டாம் என்று சொல்வது எப்பேற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும் என்று யோசித்து பாருங்களேன். எந்த வேலையும் செய்ய மாட்டோம், ஆனா சம்பளம் வேணும். எந்த வேலையும் செய்ய மாட்டோம், ஆனா நான் பணக்காரன் ஆகணும். எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நம்ம சொகுசா இருக்கணும்னு நினைப்பதற்கு ஈடானதல்லவா அது? ஒரு வாழ்க்கை நிலையானதாக மாற வேண்டும், செல்வ செழிப்பானதாக மாற வேண்டும் என்றால் நாம் முயற்சி செய்ய வேண்டும், நாம் வேலை செய்ய வேண்டும். மாறாக பொருள் சேர்க்கையும் ஏற்படாது, பண சேர்க்கையும் ஏற்படாது. அதே போல்தான் இறைவனை நாம் உணர வேண்டும், இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டிருப்பதனாலும் வெறுமனே ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டிருப்பதனாலும் இது நிகழுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆத்ம விசாரணை அவசியம். இறை தேடல் அப்படிங்கிறது அவசியம். இறைவனை எங்கு தேட வேண்டும் என்பதை தெரிந்து தேட வேண்டும். நீங்கள் ஒரு பொருளை உங்களது அலமாரியிலே வைத்துவிட்டு அதை சென்று அடுப்படியில் தேடினால் கிடைக்கப் போவது இல்லை. அதே ஒரு பொருளை வேறொரு இடத்திலே தொலைத்துவிட்டு நீங்கள் தேடுகின்ற இடம் வேறாக இருப்பின் அப்பொருள் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. இது அடிப்படையான விஷயம். அப்ப எங்கு தொலைத்தோம் அங்குதான் தேட வேண்டும். இறைவன் இருப்பு எங்கு என்று உணர்ந்து தேட வேண்டும். இறைவன் வேறெங்கு இருக்கின்றார்? அண்டங்களில், பிரபஞ்சங்களில் சர்வமாக அனைத்திலும் நிறைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டா, இந்த அண்டத்துக்குள்ள, இந்த பேரண்டத்துக்குள்ள, இந்த சூரிய குடும்பத்துக்குள்ள, இந்த பூமிக்குள்ள இருக்கின்ற உயிரினம் ஒன்று இருக்கிறது என்றால் அந்த உயிரினத்திலும் சர்வமாக இருப்பவர் யார்தான்? இறைவன் தான். அந்த உயிரினம் என்பது யாது? இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும். அந்த ஜீவராசிகளில் ஒன்று மனிதனா இல்லையா? ஆம், மனிதனும் ஒரு ஜீவராசியே. அப்ப மனிதனிலும் சர்வமாக இருப்பது யார்? அந்த சிவபெருமான் தான். அப்ப எங்கு தேட வேண்டும்? வெளியே தேடினால்தான் கிடைப்பாரா? கிடையாது. சர்வமாக வியாபித்திருக்கின்ற இறைவனை நம்முள்ளும் தேடலாம் அப்படிங்கிற அந்த பெரிய ரகசியத்தை உணர்ந்து கொண்டு நம்முள் தேடும் பொழுது, கண்டிப்பாக நம்முள் தேடும் போது இறைவனின் அந்த அருட்கருணை இருக்கும் பொழுது நமக்குள் அந்த சிவபெருமான் சிவமாக இருந்து காட்சியை நல்குகிறார்.
அந்த அருட்பெரும் காட்சியை நமக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கும் போது அவ்வளவுதான். ஏன்னா யாரும் முயற்சி செய்யல, நாம் முயற்சி செய்யறோம், நமக்கு இறைவன் கை கொடுத்து தூக்கி விடுகின்றார் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதற்கான பலன் வேறு மாதிரி தான் இருக்கும். அவர்கள் இந்த உலக இன்பங்களை பற்றி கவலைப்படுபவர்களாக இருக்க மாட்டார்கள். இன்பமோ துன்பமோ கடந்து சென்று விட்டு போகிறது அப்படிங்கிற எண்ணம் தான் அவர்களுடைய இருக்கும். வாழ்வதற்கு பொருள் அவசியம், வாழ்வதற்கு பணம் அவசியம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பணம் தான் வாழ்வதற்கு அவசியம் அப்படின்னு சொல்ல முடியாது. பணம் மட்டுமே அவசியம் என்றும் சொல்ல முடியாது. பணமும் அவசியம் இருக்க வேண்டும் இன்றைய வாழ்க்கையிலே காலத்தை ஓட்டுவதற்கு. மாறாக அதனை மட்டுமே தேடி தேடி கோடியோ கோடியாக சேர்த்து வைத்து ஒரு இன்பத்தையும் பெறவில்லை என்றால், வீடு காரு இந்த மாதிரி இன்பத்தை சொல்லவில்லை, இறை அனுபவத்திலே ஒரு அங்கலம் கூட நாம் நகரவில்லை என்றால், அந்த அனுபவத்தை நாம் பெறவில்லை என்றால், அந்த ஆனந்தத்தை நாம் அனுபவிக்கவில்லை என்றால், இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை அப்படிங்கிற கேள்விய உங்களுக்குள்ள நீங்க தான் கேட்டு பார்க்கணும். அப்ப கேட்டு பார்க்கும் பொழுது எவ்வாறு உணர வேண்டும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குரு வாயிலாக சிலர் அறிவை பெறுகிறார்கள், அறிவு தெளிவு பெறுகிறார்கள். சில பேர் இறைவனையே குருவாக ஏற்றுக்கொண்டு மனதிலே தியானிக்கும் போது அந்த குருவருளின் காரணமாக இறை அனுபவத்தை பெறுவார்கள். இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஆனா முயற்சி செய்ய வேண்டியது யார் என்றால் நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். எதனை பற்றிய தெளிவு நமக்கு இருக்கிறது என்றால் வாழ்க்கை ஒரு உன்னதமானதாக மாறும் என்றால் அதில் மாற்று கருத்து கொள்ள வேண்டாம்.
வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே.